Madurai சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான அழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா நாளை நடைபெறவுள்ளது. இதற்காக இன்று மதுரை வருகை தந்த அழகருக்கு எதிர் சேவை என்னும் வைபோகம் நடைபெற்றது. பட்டாடை உடுத்தி கையில் வேல்கம்புடன் கள்ளழகர் வேடம் கொண்டு அழகர் கோவிலிருந்து மதுரை நோக்கி அழகர் நேற்று புறப்பட்டார். தங்கப்பல்லக்கில் பக்தர்கள் படைசூழ மதுரை வந்த கள்ளழகரை பக்தர்கள் எதிர்கொண்டு வரவேற்கும் எதிர் சேவை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கையில் விளக்கேற்றி பக்தர்கள் அழகருக்கு வரவேற்பு கொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து மதுரையின் பல்வேறு பகுதிகளில் எழுந்தருளும் கள்ளழகர் இரவு தல்லாக்குளம் பெருமாள் கோவிலை வந்தடைகிறார். அங்கு அவருக்கு நள்ளிரவு திருமஞ்சனம் நடக்கவுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாளை காலை ஆண்டாள் சூடிக் கொடுத்த திருமாலையை ஏற்றுக்கொண்டு தங்க குதிரை வாகனத்தில் வைகை ஆற்றுக்கு புறப்படும் கள்ளழகர் காலை 6:15 மணிக்கு மேல் 7 மணிக்குள் வைகை ஆற்றில் இறங்குவார். இத்திருவிழாவில் சுமார் 5 லட்சம் பக்தர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மாவட்ட நிர்வாகம் செய்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் வீரராகவராவ் தெரிவித்துள்ளார்.
நம்மளுடைய HRNC department, revenue department, காவல்துறை, fire and rescue service department மற்றும் கார்ப்பரேஷன் உள்ளிட்ட அனைத்து துறைகள் மற்றும் fire and rescue services all arrangements நம்ம பண்ணியிருக்கிறோம். லட்சக்கணக்கான பக்தர்கள் அழகர் பெருமாளை பார்க்கறதுக்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லா இடத்துலையும் நம்ம வச்சிருக்கிறோம். வாட்டர் பாயிண்ட்ஸ், டாய்லெட்ஸ் எல்லாம் நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். நாளைக்கு அழகர் பெருமாள் ஆற்றில் இறங்கக்கூடிய இடத்துல அனைத்து ஏற்பாடுகள் நம்ம பண்ணியிருக்கிறோம். மக்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் அனைத்து சிறப்பாக காவல்துறை மூலியமாக பண்ணியிருக்கிறோம். எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியோடு அழகர் பெருமாளை கொடுக்கக்கூடிய காட்சி நல்ல சிறப்பாக அவருடைய அருள் பெற்றுட்டே இருக்கிறார்.